கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நல்ல தரமான 4 கிடாரி கன்று பாருங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப லட்சணமா இருக்கக்கூடிய கிடாரி கன்று தாங்க இது. பாருங்க, ஒவ்வொரு கன்றுகளும் நல்ல வாட்ட சாட்டமா இருக்குங்க. தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கன்றுகளும் நல்ல ஆரோக்கியமான கன்றுகளாக இருக்குது. எந்த கன்றுமே குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 4 கன்றுகளுமே 8 மாசத்து கிடாரி கன்று தான். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 32,000 ரூபா அவர் ரேட் குறிப்பிடுறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 24,000 ரூபாய்க்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல தரமான கிடாரி கன்று தான். பாருங்கள், நல்ல கலரு, அதே மாதிரி நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல முக லட்சணமான கிடாரி கன்று தான். ஒவ்வொரு கன்றுகளாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்காங்க. இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல சதைப்பிடிப்பாக லட்சணமான கிடாரி கன்றுங்க. கன்றுகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிக்காங்க. தரமான கன்றுகளாக சேல்ஸ் பண்ணுறாரு. கிடாரி கன்றுகள் முழுக்க முழுக்க சேல்ஸ் பண்ணுறாரு. அதனால் கண்டிப்பாக வளர்ப்புக்கு கன்று வேணும்னா இவரை முதல்ல காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறேன். மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.